DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் எல்லாம் வல்ல முருகப்பெருமானோட மகிமைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது எந்த காலத்திலிருந்து தோன்றியது அப்படிங்கிறது சொல்ல முடியாது. காலம் காலமாக யுகம் யுகங்களாக இந்த முருகப்பெருமான் வழிபாடானது இருந்து வருகிறது. முருகன் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தில் ஒரு குலதெய்வம் அப்படின்னு ஒன்று இருந்தாலுமே இஷ்ட தெய்வமாக முருகனை கொண்டிருக்கிறார்கள். குலதெய்வமாக முருகனை கொண்டிருக்கின்றவர்களும் பல பேர் இருக்கிறார்கள். இப்போ பழனி பார்த்தீங்கன்னா, பழனிலாம் எத்தனையோ குடும்பங்களுக்கு குலதெய்வம் பழனி தண்டாயுதபாணி. நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவிலில் முத்துக்குமார சுவாமி பார்த்தீங்க அப்படின்னா பல குடும்பங்களுக்கு குலதெய்வம். இதுபோல் முருகன் ஆலயங்கள் எல்லாமே பல குலங்களை பல குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு தெய்வமாக முருகப்பெருமான் விளங்கி வருகிறார். இந்த முருகப்பெருமான் மலைக்கு மேலே பல திருத்தலங்கள் இருப்பார்னு நம்ம பார்க்குறோம். அதாவது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு ஒரு பழமொழியே உண்டு. அது போன்ற ஒரு மலை தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற மலை. இந்த மலைக்கு பேர் என்ன அப்படின்னா தீர்த்தகிரி அப்படின்னு பேர். தீர்த்தம்னா உங்களுக்கு தெரியும், நீர், தண்ணீர், தீர்த்தம், தீர்த்தகிரி அப்படின்னு பேர். இந்த தீர்த்தகிரி மலைக்கு மேலே முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறார். இந்த தீர்த்தகிரி மலை எங்கே இருக்குது அப்படின்னா வேலூரில் ஜலகண்டேஸ்வரர் கோவிலிருந்து கிழக்கு பக்கமாக 8 கிலோமீட்டர் தொலைவிலையும், ரத்தனகிரி முருகப்பெருமான் ஆலயம் தெரியும், அங்கிருந்து மேற்கே சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த தீர்த்தகிரி மலையானது அமைந்திருக்கிறது. பொதுவாக ஒரு மலையுடைய பெயர் அப்படின்னா அந்த பெயருக்கு ஒரு காரணம் இருக்கும். இப்போ தீர்த்தகிரி அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீருக்கு உண்டான ஆதாரங்கள், சுனைகள் எல்லாமே இருக்கு. அதில் ஒரு முக்கியமான தீர்த்தம் ஒரு ஆலமரத்தின் அடியில் ஒரு பாறைக்கு கீழே நீரானது வந்து கொண்டே இருக்கிறது. அந்த நீர் எந்த ஒரு நாளிலும் நிற்காத 365 நாளும் அதில் ஜலம் வருமா. அதனால தான் இந்த மலையை தீர்த்தகிரி என்று அழைக்கிறார்கள்னு சொல்லுவாங்க.
இந்த தீர்த்தகிரி முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய பழமை அப்படின்னு பார்த்தா சுமார் 2000 வருடங்களுக்கு மேலே சொல்கிறார்கள். ரொம்ப பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் இங்கே திருச்சந்நிதி கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் திருச்சந்நிதி கொண்டிருக்கிறார். முருகப்பெருமான் இந்த ஆலயத்திற்கு எப்போது வந்தார் அப்படின்னா, ரொம்ப ஒரு முருகப்பெருமான் வள்ளியை மணம் செய்து கொள்வதற்காக வள்ளிமலைக்கு செல்லுகிற போது இந்த திருத்தலத்திலே சிறிது காலம் அமர்ந்தாராம், இங்கே ஓய்வெடுத்தாராம். அதனால் இந்த மலையானது சிறப்பானதாக போற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா, இந்த தீர்த்தகிரியில் பார்த்தோம் அப்படின்னா, முருகப்பெருமான் இங்கே சிறிது காலம் ஓய்வெடுத்தார். அதாவது சிறிது காலம் இல்லை, வள்ளியை மணம் செய்து கொள்வதற்காக செல்கிற போது இந்த மலைக்கு வந்தார்னு பார்த்தோம். அப்ப முருகப்பெருமானுடைய பாதச்சுவடுகள் இந்த மலையில ஒரு இடத்துல பதிந்திருக்கிறது. முருகப்பெருமானுடைய பாதச்சுவடுகள், அந்த பாதச்சுவடுகள் இந்த மலையில் ஒரு சிறப்பு தரிசனமாக போற்றப்படுகிறது. 222 படி இந்த மலைக்கு மேலே ஏறுகிற போது கொஞ்சம் தூரம் போயாச்சு அப்படின்னாலே அந்த முருகனுடைய பாதச்சுவடுகளை இங்கே தரிசிக்க முடியும். வள்ளியை மணம் செய்து கொள்வதற்காக போனார்னு பார்த்தோம். இதில் ஒரே ஒரு ரொம்ப கூர்ந்து நோக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த ஆலயத்தில் தீர்த்தகிரி மலையில முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு காணப்படுகிறார். நீங்கள் எந்த ஒரு ஆலயத்தில் முருகப்பெருமானை கருவறையில் தரிசித்தாலும் வள்ளி தெய்வானையோடு தரிசித்தாலுமே முருகப்பெருமான் உயரமாக இருப்பார், நடுப்புற. ரெண்டு பக்கமும் வள்ளி தெய்வானை உயரம் குறைவாக காணப்படுவார்கள். ஆனால் இந்த ஒரு ஆலயத்தில் மட்டும்தான் எந்த உயரத்திற்கு முருகன் காணப்படுகிறாரோ அதே உயரத்திற்கு வள்ளியும் காணப்படுவார். ரெண்டு பேரோட உயரமும் ஒன்றா இருக்கும். தெய்வானையின் உயரம் சற்றே குறைவாக இருக்கும். என்ன காரணத்தினால அப்படின்னா, வள்ளிமலைக்கு வள்ளியை மணம் செய்து கொள்வதற்காக செல்கின்ற காரணத்தினால, வள்ளிமலைக்கு அருகில் இருக்கின்ற காரணத்தினால, வள்ளிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதனால் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானும் வள்ளியும் ஒரே உயரத்தில் காணப்படுகிறார்கள். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு பழமையான ஆலயம் அப்படின்னாலுமே சிறிது காலம் நல்லாயிருக்கும். நீங்கள் நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தின ஆலயங்கள்லாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதான ஒரு போர் காரணமாக, அந்நியர்கள் இன்வேஷன், அந்நியர்கள் ஊடுருவல் காரணமாக, இயற்கை சீற்றங்கள் காரணமாக, இதுபோல் பல ஆலயங்கள் பல காலத்தில் மறைஞ்சு போயிருக்கு. அதாவது நமக்கு தரிசனம் கொடுக்க முடியாமல், நாம் தரிசனம் செய்ய வழிவகைகள் இல்லாமல் பல ஆலயங்கள் போயிருக்கு. அதே போல் இந்த ஆலயமும் ஒரு காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு வழிபாடு இல்லாமல் இருந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் ஆரம்ப காலத்தில் ஒரு முறை ஒரு கரண்ட் கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. மலைக்கு மேலே பலரும் வருவதற்கு வசதியாக கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் பாருங்கள், கரண்ட்டு மேலே கொடுத்தாச்சு, பக்தர்கள் நடந்து வருவதற்கு உண்டான பாதைகள் சரியாக இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய ட்ரஸ்டி அந்த காலத்தில் இருந்த ஒருத்தர் பேர் நடராஜ முதலியார்னு பேர். அவருடைய கனவுல முருகப்பெருமான் போய், என்னுடைய ஆலயத்திற்கு பல பக்தர்கள் வர முடியாமல் காணப்படுகிறதே, நீ அவற்றையெல்லாம் சரி செய்ய வேண்டும், இந்த ஆலயத்திற்கு உண்டான திருப்பணிகளை நீ எடுத்து நடத்த வேண்டும் அப்படின்னு அவருக்கு ஒரு உத்தரவு கொடுத்து, முருகப்பெருமான் தனக்கிட்ட உத்தரவை மிகப்பெரிய பாக்கியமாக, மிகப்பெரிய பேராக எடுத்துக்கொண்டு அந்த நடராஜ முதலியார் இந்த மலையை செப்பனிட ஆரம்பித்தார். இந்த மலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மலை கோவில் அப்படின்னாலே நிறைய சங்கடங்கள் உண்டு. அத்தனை சுலபமாக நம்மால் மலைக்கு மேலே ஏறி செல்ல முடியாது. இப்போ வயசானவங்கள்லாம் பாருங்களேன், ஒரு வீட்டிலேயே ஒரு மாடிப்படி ஏறணும் அப்படின்னா கஷ்டப்படுறாங்க. எப்படி அவர்கள் ஆலயத்திற்கு வர முடியும்? இத்தனை படிகள் ஏற முடியும்? அந்த படிகள் நன்றாக செப்பனிடப்பட்டிருக்க வேண்டும். இந்த படிகள்லாம் ஒரு ஜிக்ஸாகாக இருக்குது, கால் வச்சா கீழே விழுந்துடுறாங்க அப்படின்னா அந்த மலைக்கு போக மாட்டாங்க. அந்த பணிகளையெல்லாம் எடுத்து இந்த நடராஜ முதலியார் முடித்து இந்த முருகப்பெருமானுக்கு அப்படி ஒரு சிறப்பான வழிபாடுகள் பிற்காலத்தில் துவங்கின. அதாவது சமீப காலத்தில். இப்போ இந்த தண்ணீர் மலை, இந்த சொல்கிறோமா தீர்த்தகிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு தமிழில் தண்ணீர் மலைன்னு சொல்லுவோம். தண்ணீர் மலைங்கிற கோவில் மலேசியாவில் ஒன்று இருக்குது. ரொம்ப விமர்சையான கோவில் அது. ஒரு ஆலயம் என்று சொன்னாலே அந்த ஆலயத்திற்கு பிரதானம் எதுன்னா தீர்த்தம் தான் பிரதானம், நீர் தான் பிரதானம். தண்ணீரை பாருங்க, நமது வாழ்க்கைக்கும் பிரதானம், இறைவனுக்கும் பிரதானம். இது எதை நமக்கு சொல்கிறது அப்படின்னா, பஞ்சபூதங்களை எந்த ஒரு காலத்திலும் நாம் வழிபடாமல் விட்டால் நாம் கஷ்டப்படுவோம். இப்போ தண்ணீர் இல்லாமல் இருக்க முடியுமா சொல்லுங்க? மனுஷன் தண்ணீர் இல்லாமல் இருக்க முடியாது. நமக்கு குளிக்கிறதுக்கு வேணும், குடிக்கிறதுக்கு வேணும், எல்லாவற்றுக்கும் நீரானது அவசியம். ஒரு ஆலயத்திலே தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்வதற்கு, பிரசாதங்கள் தயார் செய்வதற்கு, ஆலயத்தை சுத்தமாக்குவதற்கு எல்லாவற்றுக்குமே நீரானது தேவை. இந்த தண்ணீர்ங்கிறது அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் பெற்றது.
எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கென்று பிரத்யேகமான ஒரு தீர்த்தம் காணப்படும். அந்த தீர்த்தத்தினால்தான் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வார்கள். இப்போ இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சொனை சொன்ன பார்த்தீங்களா, விடாமல் எப்பவுமே நீர் வந்து கொண்டிருக்கும். அதிலிருந்து நீர் எடுத்து இந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். இந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, நாவல் மரமானது காணப்படுகிறது. அந்த நாவல் மரத்தை ஆலயத்தினுடைய தலவிருட்சம் என்று சொல்கிறார்கள். பொதுவாக நமக்கு நாவல் மரம் என்ன நினைவுக்கு வரும்? நம்ம அத்தனை பேருக்கும் பழமுதிர்ச்சோலை நினைவுக்கு வரும். பழமுதிர்ச்சோலையில் நாவல் மரம் பிரதானமானது. ஒரு முறை ஔவையார் இந்த பகுதி வழியாக கடந்து செல்கிற போது முருகப்பெருமான் ஒரு சிறுவனாக அந்த மரத்தின் மேலே அமர்ந்து கொண்டு ஔவையார் அந்த மரப்பகுதியை கடந்து செல்கிற போது வெயில் காரணமாக, கோடை காலம் அது, வெயில் சுட்டெரிக்கிறது. ஔவையாருக்கு ரொம்ப தாக வறட்சியாக காணப்படுகிறது, தாகம் ஏற்படுகிறது. பக்கத்தில் நீர் எதுவும் கிடைக்கல. அப்போ இந்த நாவல் மரத்தை பார்க்குறாங்க. இந்த நாவல் மரத்தினடியில் அமர்கிறார்கள். அப்போ அந்த மரத்தின் மேலே காணப்படுகின்ற சிறுவன், அதாவது முருகப்பெருமான், ஔவையார்கிட்ட கேட்பாங்க, பாட்டி உனக்கு பழம் வேணுமா, சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா? அது பழமுதிர்ச்சோலையிலே நம்ம பார்ப்போம், அந்த கதையை பார்ப்போம். அதே கதையை இந்த ஆலயத்தோடையும் தொடர்பு படுத்தி சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த ஆலயத்தின் தலபுராணத்திலும் அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆலயம் தொடர்பான அன்பர்களும் அந்த நிகழ்வு இங்கும் நடந்ததாக சொல்கிறார்கள். இந்த கோவிலில் ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கடவுள் நம்மை காப்பாற்றுகிறார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எந்த ஒரு காலத்திலுமே நம்ம ஒரு வெளியூர் போகிறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம், நமது மகனுக்கோ மகளுக்கோ ஒரு கல்யாணம், ஏதோ ஒரு விசேஷம் அப்படின்னா நம்ம முதல்ல யாரை கும்பிடுவோம்? கடவுளை கும்பிடுவோம். தெய்வமே, நீ துணையிருந்து எல்லாவற்றையும் நடத்தி வைக்க வேண்டும், நீ தான் எல்லாவற்றுக்கும் ஆதாரம் அப்படின்னு கடவுளை வணங்கிட்டு தான் அடுத்து நம்ம ஆரம்பிப்போம். ஆனால் இந்த கடவுளுக்கே சில சமயத்தில் சோதனைகள்லாம் நடக்கும். நம்ம பல இடங்களில் செய்திகளில் படிக்கிறோம், ஒரு ஆலயத்தில் இந்த விபத்தானது ஏற்பட்டு விட்டது, ஆலயத்தில் இந்த திருட்டானது ஏற்பட்டு விட்டது அப்படிலாம் நம்ம படிக்கிறோம். சில பேர் கேட்பாங்க, என்னடா இது, நம்மையெல்லாம் காக்கக்கூடிய கடவுள் தன்னை காத்து கொள்ள முடியாதா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. கடவுளை பொறுத்த வரைக்கும் இவன் திருடன், இவன் நல்லவன் அப்படின்னு கிடையவே கிடையாது. கடவுளை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மனிதர்களும் ஒரே தரப்பினர்கள் தான். அதனால் ஒரு திருடன் கோவிலுக்கு வரான் அப்படின்னா உடனே அவனை துரத்துறதுங்கிறது எல்லா இடத்துலையும் நடக்காது. சில இடங்களில் அற்புதங்கள் நடக்கலாம்.
இதற்கான விளக்கம் அப்படிங்கிறது ஆன்மீக அருளாளர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு திருட வரனா ராத்திரி எழுந்து ஒரு 4 பேரை கூப்பிட்டு அவனை விரட்டுவோம், கட்டை எடுத்து அடித்து விரட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஒரு ஆலயத்தில் நடக்காது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 40 வருடங்களுக்கு முன்னால் திருடர்கள் மலைக்கு மேலே வந்திருக்காங்க. இந்த ஆலயத்தினுடைய விக்கிரகங்களை பெயர்த்தெடுத்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆலயத்தினுடைய உற்சவரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சுருக்காங்க, பிரதிஷ்டை ஏதோ பண்ணிட்டுருக்காங்க. அதெல்லாம் எடுத்து ஒரு சாக்கு பைக்குள்ளே போட்டு மலையிலேருந்து கீழறங்கி கீழே வந்திருக்காங்க. ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்போல்லாம் எதில் எடுத்துகிட்டு போவாங்க? மாட்டு வண்டி தான் எடுத்துகிட்டு போவாங்க. கீழே தயாராக ஒரு மாட்டு வண்டியானது நின்று கொண்டிருக்கிறது. இவங்க கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த விக்கிரகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சிலைகளை யார்கிட்டையான்னு விற்று பணத்தை வாங்கலாம், இதுதான் அவர்களுடைய எண்ணம். இந்த விக்கிரகத்தை தூக்கிட்டு வந்து இந்த மாட்டு வண்டியில் வைக்க போகிறாங்க. மாட்டு வண்டிக்கிட்ட போகிறாங்க. இப்போ வைக்க போகிறது மட்டும் சிலையை கீழே வைக்கிறாங்க. கீழே வச்சு அப்புறம் தூக்கி ஏற்றணும். அந்த கீழே வைக்கிற போது அந்த 2 பேரும், 2 திருடர்கள், 2 பேருக்கும் திடீர்னு கை கால்கள் செயலிழந்து அவங்க மயக்கடிச்சு கீழே வந்துட்டாங்களாம். இது நள்ளிரவு நடந்த நிகழ்வு. அதிகாலை பொழுது விடுகிறது. பொழுது விடிந்தவுடனே அந்த பகுதி வழியாக செல்கின்ற விவசாயிகள், யாருடா 2 பேர் படுத்து கிடக்காங்க, ஒரு மாட்டு வண்டி நிற்குது, ஒரு சாக்கு மூட்டை இருக்கு. அவர்கள் அனைவரும் பக்கத்திலே வந்து பார்க்க அப்பத்தான் விவரம் புரிகிறது. அப்பத்தான் இவர்கள் சிலை கடத்துபவர்கள் அப்படின்னு தீர்மானித்து அந்த சிலைகளை சாக்கு மூட்டையிலிருந்து எடுத்து அந்த விக்கிரகங்களை மலைக்கு மேலே பத்திரமாக அனுப்பி வைத்து இந்த திருடர்களை போலீஸ்கிட்ட கொடுத்தாங்களாம். அதாவது இந்த முருகனை யாரான அபகரிக்கணும், ஒரு தப்பிதமான ஒரு காரியம் செய்யணும்னு நினைச்சா கூட அந்த முருகப்பெருமான் அதை அனுமதிக்க மாட்டான். ஒரு நல்லவன் அப்படின்னா நல்லவனாவது ரொம்ப கடினம், ஒரு கெட்டவன்கிற பெயர் எடுக்கிறது ரொம்ப சுலபம். முருகன் அத்தனை சுலபமாக யாருக்கும் அந்த கெட்டவன்கிற பெயரை கூட கொடுக்க மாட்டார். அது இந்த தீர்த்தகிரி மலையில் நடந்த ஒரு அற்புதம். நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காண.